அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திரும்பவும், அதாவது நான் திருந்தவே மாட்டேன், பன்றி போல நரகளை தான் சாப்பிடுவேன் என்று ஒரு மனிதர் அங்கி போட்டுக்கொண்டு நானும் பேராயர் தேர்தலில் போட்டியிடுகிறேன் சொல்லி prince calwin ஈரோடு சேலம் திருச்சபை திருமண்டலத்தில் உள்ள பேராயர் தேர்தலில் போட்டியிட்டார். எவ்வளவோ புத்தி சொன்னோம், கடிந்து கொண்டு புத்தி சொன்னோம், அன்பாய் புத்தி சொன்னோம், ஆனால் அதை கேட்கவில்லை. ஆக எனக்கு இன்னொருத்தருடைய மனைவிதான் எனக்கு மனைவியாக வேண்டும், எனக்கு பேராயர் பதவி போனாலும் பரவாயில்லை என்று ஐடாவை விட்டு விடாமல் இன்னொருத்தர் சிறையில் இருக்கிறவருடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டு விபச்சார பாவத்தை செய்து கொண்டு இல்லீகலாக தீமோத்தேயு பிஷப்பு அறிவுறுத்தி கட்டாயப்படுத்தி ஒரே நாளில், அதாவது 3 அறிக்கைகளை வாசித்து திருமணத்தை, கள்ள திருமணத்தை செய்திருக்கிறார். ஆகவே ஈரோடு சேலத்தில் அவர் பேராயராகவில்லை. ரைட் ரெவரண்ட் ஜேக்கப் லிவிங்ஸ்டன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு நழுவி வந்துவிட்டது. பழம் நழுவி பாலில் விழுந்தது என்று சொல்வார்கள். அதே போல் ரைட் ரெவரண்ட் ஜேக்கப் லிவிங்ஸ்டன் அவர் இன்றைக்கு பேராயராக பதவியேற்றிருக்கார். சரி, இவ்வளவு நாள் ஆயிட்டுல, இன்னும் மனம் திரும்பாத பாவி திரும்பவும் எனக்கு கோவையிலிருந்து ஒவ்வொரு சகோதரர்களும் அனுப்புகிறார்கள். நவம்பர் மாதம் பேராயர் தேர்தல் கோவையில் நடக்கிறது. அது தீமோத்தேயு ரிட்டையர்ட் ஆகிறார். ஆகவே கோவையில் பேராயர் தேர்தல் நடைபெறுகிறது. இங்கு இவர் போட்டியிடுகிறேன் என்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் போட்டியாளராக இருக்கிறார். இந்த கோவையிலையும் வெற்றி பெற முடியாது. நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே நீங்கள் தொடுத்த வழக்கு பெண்டிங்கில் இருக்கிறது. இப்பொழுது நான் மதுரை உயர்நீதிமன்றத்திலே, அதாவது குருவானவராய் இருப்பதற்கே தகுதி இல்லை, அதை கயிறை கலத்தி விட்டு கேசக்கை கலத்தி விட்டு போவதற்காக ஒரு கேஸை போட்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய சட்டத்திட்டத்தில் அப்படி இருக்கிறது. அந்த சட்டத்திட்டங்களை வைத்து ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்கிறேன். வெகு விரைவில் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும். நிச்சயமாக அவர் குருவானவராகவே இருக்க முடியாது. நல்ல கர்த்தர் நல்ல அந்த ரிட்டில் அருமையான ஒரு ஜட்ஜை கொண்டு வர வேண்டும். புதிய பெஞ்சு 1ஆம் தேதி வருகிறது. அந்த புதிய பெஞ்சில் அருமையான ஜட்ஜி அந்த பெஞ்சில் வந்து இவருக்கு சவுக்கடி கொடுத்து இவர் குருவானவர்கிட்ட நீக்கப் போகிறோம். ஆகவே கோவை திருச்சபையில் உள்ள அனைத்து திருச்சபை பிள்ளைகளும் இதற்கு ஊக்கமாக உபவாசம் இருந்து கண்ணீரோடு ஜெபிங்க. இந்த மனுஷன் பேராயர் பேனலில் நிற்கவும் கூடாது, நின்று ஜெயிக்கவும் கூடாது. இவர் குருவானவராக இருக்கக்கூடாது. ஏற்கனவே நான் சொன்னேன், அந்த காந்திபுரம் சர்ச்சில் உள்ள பிலீவர்ஸ் சபை மக்களுக்கு சொன்னேன், இவரை நீங்கள் ஏன் பீடத்தில் ஏற்ற விடுகிறீர்கள், பலிபீடத்தில் ஏற ஏன் விடுகிறீர்கள்? இவர் திருவிருந்து கொடுத்து அந்த திருவிருந்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் இவருக்குள் இருக்கிற அந்த விபச்சார ஆவி, வேசித்தன ஆவி உங்களுக்குள் வந்துவிடும். இவர் யார் மீது கை வைத்து ஜெபிக்கிறாரோ தோத்திர காணிக்க போட்டு இப்படி தூக்கி போட்டுட்டு வந்துருங்க. அவர் கை உங்க சிரசில படக்கூடாது. பண்ணா இவருக்குள் இருக்கிற அந்த விபச்சார வேசித்தன ஆவி உங்களுக்குள் வந்துவிடும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது இதை கேட்பதற்கு திருமணத்தில் ஒரு கமிட்டி மெம்பரோ இல்லை சபை மக்களோ இல்லையா? நான் தான் சொன்னேன், நீங்கள் சேலையை கட்டிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு பெண்கள் வரிசையில் போய் உட்கார்ந்துக்கிட்டேன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி பார்த்து விட்டேன் இளைஞர்களுக்கெல்லாம். ஒன்றும் அதற்கு தைரியம் இல்லாமல் இருக்கிறது. என்னத்திற்காக? ஏன்னா உங்களை சபையை விட்டு நீக்கிவிட முடியுமா? இல்லை உங்கள் பிள்ளைகளோ உங்களுடைய மனைவியோ வேலை பார்த்தால் வேலையை விட்டு தூக்கிட முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இது டிசிப்ளினரி ஆக்ட். இன்றைக்கு தீமோத்தேயு யார் இவர் தீமோத்தேயு அதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. அவர் பேர் என்ன, ரூபன் மார்க்கு நடவடிக்கை எடுக்கலை. இவர் ஃபெர்னண்டோஸும் ரத்தன்ராஜ் நடவடிக்கை எடுக்கவில்லை. இது எவ்வளோ பெரிய தவறு. ஒருத்தர் மனைவி, ஒருவர் சிறையில் இருக்கிறார், அவருடைய மனைவியை கடத்தி கொண்டு வந்து கல்யாணம் கட்டிவது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான அருவருப்பான ஒரு அக்கிரமம் செயல். ஆகவே இதை ரூபன் மார்க் அவர்கள் இதை கேட்டு இதை உடனடியாக இவரை குருவானவர்கிட்ட நீக்க வேண்டும். இவர் பிஷப் பேனல் நீக்க நாங்கள் சொல்லவில்லை, குருவானவராகவே இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான மனிதரை குருவானவரை வைத்துக்கொண்டு என்ன செய்து வருகிறது? இது உங்க வீட்டு சொத்து கிடையாது. ரூபன் மார்க் அவர்கள், இது உங்க வீட்டு சொத்து கிடையாது, டெம்பரரி பதவி. இந்த உலகத்தில் வாழ்றதே டெம்பரரி, இதில் உங்க வீட்டு சொத்து கிடையாது. ஆகவே மனம் போல எல்லா தவறும் செய்வதற்கு நாங்கள் பார்த்தும் பார்க்காத போல இருந்து கொண்டு இருக்க முடியுமா? திருச்சபை மக்கள் வீறு கொண்டாங்க. விசேஷமாக கோவை திருமணத்தில் உள்ள அனைத்து மக்களும் நீங்கள் வீறு கொண்டு எழும்புங்கள், ஜெபியுங்கள், உபவாசம் இருங்கள், போராட்டம் செய்யுங்கள், இவரை ஆலயத்திற்குள் விடாதீர்கள் என்று நான் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே ஏற்கனவே தீமோத்தேயு பிஷப்பு ஏகப்பட்ட கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாரு. 25 கோடி பிஎஃப் பணத்தை கொள்ளையடிச்சு அவர் ரிட்டையர்ட் ஆன பிறகு கல்லறைக்குள்ள போக வரைக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் தொடர்ந்து வழக்குக்கு அலைந்து கொண்டு தான் இருப்பார். நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா இனி வருகிறவர் ஒரு நல்ல ஒரு பேராயராக வர வேண்டும். இதற்கு நீங்கள் கருத்தோடு, பாரத்தோடு, உபவாசத்தோடு, புலம்பலோடு, கண்ணீரோடு ஜெபம் செய்யுங்கள். தேர்ந்தெடுப்பதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. பேனல் என்றால் அவர்கள் தோற்கடிக்கிறதுக்கு உங்கள் கையில் சக்தி இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு 9 பேர் போட்டி போடுகிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதில் அருமையானவர்கள், கர்த்தருக்கு பயப்படுபவர்கள், நன்றாக பிரசங்கிக்கிறவர்கள், நற்சாட்சி உள்ளவர்கள், இப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விசேஷமாக பெர்னண்டோ சத்யராஜ் அவர்களுக்கும், ரூபன் மார்க் அவர்களுக்கும், வினில் சுகுமார் அவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்தால் நிச்சயமாக நீங்கள் தேவனிடத்தில் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும்.
அது மாத்திரமல்ல, இது உங்களுக்கு நிரந்தர பதவியும் அல்ல, இது உங்கள் வீட்டு சொத்தும் அல்ல. வெள்ளைக்காரர்கள் ரத்தம் சிந்தி சம்பாதித்த திருச்சபை நீங்கள் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தேவனுடைய கோபம் இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே திருச்சபை மக்கள் நீங்கள் ஒன்றுபடுங்கள். மக்கள் சக்தி தான் பெரிய சக்தி. நீங்கள் ஒன்றுபட்டு விட்டால் ஓட ஓட விரட்டலாம், ஓட ஓட விரட்டலாம். நீங்கள் செயல்படுங்க, செயல்படுங்க, ஓட ஓட விரட்டுங்க. எங்க சர்ச்சுக்குள்ள நீ வராதையா, வெளியே போயான்னு சொல்லுங்க. அடுத்தவங்க மனைவியை, கள்ள புருஷனை, கள்ள மனைவியை வைத்துக்கொண்டு இவர் பேராயருக்கு நிற்கிற பேராசை பிடித்த மனிதன். ஆகவே தொடர்ந்து நீங்கள் போராடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நானும் உங்களோடு கூட இருக்கிறேன். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக.